கீழடி பள்ளியில் பணிபுரிஞ்ச பாலசுப்ரமணியன் என்ற ஒரு ஆசிரியர் இருந்தார், வரலாற்று ஆசிரியர்.
ஓ! ஆ.
அவருக்கு வந்து அவருடைய மாணவர்கள் வந்து கிணறு தோண்டும் பொழுது எங்கள் தோட்டத்தில் சில பொருட்கள்லாம் கிடைக்குதுன்னு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓ! ஓ!
அதை வந்து அவர் காட்சிப்படுத்தியிருக்கார், அந்த பள்ளியிலே காட்சிப்படுத்தியிருக்காரு.
ஓ!
அதோடு இல்லாமல் அன்றைக்கு இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, தமிழக தொல்லியல் துறைக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை அவரை நாங்கள் அந்த கலாய்வும் போது அவரை சந்தித்தோம், சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
அவரை சந்திக்கும் பொழுது சொன்னார், 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த இடத்த கேட்டால் எனக்கு தெரியுமான்னு கேட்டார். அப்போ அது வந்து அப்போ தென்னந்தோப்பாக கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரும் புஞ்சக்காடு.
ம், ம். ஆ.
இன்றைக்கி தென்னை மரங்கள் வைத்து தென்னந்தோப்பாக மாறி இருக்கே தவிர அந்த இடங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியல.
சரி. ரைட். ம்.
எங்களுக்கு அந்த அந்த சமயத்தில் அவரோட உரையாடி கொண்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிரைவர் தான் ஒரு மகாராஜாங்கிறவர், அங்கே அந்த தென்னந்தோப்புலேருந்து அவர் தேங்காய் எடுத்துகிட்டு வருவார்.
ஓ!
அந்த டிரைவர் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத, அந்த கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத கேட்ட பொழுது, நீங்கள் இந்த ஓட்டாஞ்சில்லி அந்த பானை ஓடுகளை பற்றிலாம் கேட்குறீங்க, அவர் திலீப் கான் ஒருத்தர் இருக்கார் அந்த தோப்பில், அவர் இடத்துக்கு போங்க, ஆனால் அவர் தோப்பில் இந்த பானை ஓடு தான் கிடைக்கும் சார்ம்பார்.
ம். ஓகே.
கிடைக்கும் சார் சொன்ன உடனே தான் எங்களுக்கு அந்த குழு தட்டி அங்கே போனோம் நாங்கள். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்ச, ஆமாம் இதுதான் இடம்னு. ஏன்னா இன்றைக்கி அது வந்து தென்னந்தோப்பாக மாறி இருக்கு.
ஓகே. ரைட். ம்.
40 ஆண்டுகளுக்கு முன்னால் தென்னந்தோப்பே கிடையாது, அது வெறும் புஞ்சக்காடு புஞ்ச மேடாக தான்.
ம், ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து வடக்கு மேடு தான் சொல்கிறாங்க.
ஓகே. ம். ஒரு கீழடி வரலாற வந்து ஒரு வாகன ஓட்டுநர் மூலமா தான் கண்டறிய வேண்டியது.
ஆமாம், இதுதான் இயற்கை. இயற்கை என்றைக்குமே எங்கள் நாங்கள் வந்து தேடி பயணிப்போம். தேடி பயணிக்கும் பொழுது கிடைக்கின்ற செய்திகள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக போயிடும்.